அப்போன்னா அந்த பசங்களே ரெக்வஸ்ட் பண்ணுறாங்கன்னா, எங்கள் பேருங்களை சொல்லாதண்ணா, கலந்துருந்து கலந்துங்கண்ணா ஜெயிச்சிருவோன்னு நினச்சோம். அதே நான் ஏன்டா சொல்ல போகிறேன், எனக்கு வேறு வேலை இல்லையாடாண்ணா. நான் ஏன் இது இப்போ சொல்லி காட்டுறேன், நீ எவ்வளோ பெரிய கான்வெண்ட்லன்னா படி, உன்னுடைய ஸ்கூல் ப்ரிமிசஸ் இல்லை காலேஜ் ப்ரிமிசஸ் இல்லை கல்லூரி வளாகம் இல்லை ஸ்கூல் பள்ளி வளாகத்துக்குள்ளே என்ன உங்கள் டீச்சர்ஸுங்க பேசுகிறாங்க அதுதான் உன்னால் பேச முடியும், ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும். எந்த அப்படி கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனே, நான் உருவாக்கக்கூடிய சக்தி படைத்துவேன். புதுசாக தான் சொல்லிட்டேன், சாம்பியன் ஆக்குவேன்றேன். அது மாதிரி மாஸ்டர் மைண்டட் ஃபெலோஸாக மாற்றுவேன். அப்போ நான் சொல்கிற ரூட்டில் போனேன்னா அடிப்பேன். புதுசாக உருவாக்குன்றேன்னா you can remove the மவுண்டெயின்ஸ்ன்ட்டுன்னு, you can do miracles, you can do wonders, அதிசயங்கள் நிகழ்த்துவ. இயேசுநாதர் சொல்கிறப்ப ஏன் அதை வலிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அவர் சொல்லும்போது சொன்னார், என்னுடைய சிஷ்யங்க என்னுடைய அதிகமான அதிசயங்களை நிகழ்த்துவாங்கன்ட்டு போனார், சொல்லிட்டு போனாராம். என்னை விட அதிசயங்கள் நிகழ்த்துவாங்க அதிகமாக. அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? அவர் சொல்கிற ரூட்டில் போனால் அதிகமாக அடிப்பேன், அப்போ அவரை விட அதிகமான அளவுக்கு உட்காந்து படிப்பேன், அந்த நேரத்தை இன்னும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிப்பேன்னு அர்த்தம். ஐடியா புரியுதா இப்போ நான் எங்கே வரேன்னு? அதான் நான் ஃப்ரெண்ட்ஷிப் ஷேருன்னு சொன்னேன், சேரக்கூடாதுன்னு சொல்ல. நான் எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் ஷேரணும்னு சொல்லிக்கிறேன், படிப்பில் எப்படி படிக்கணும்னு சொல்லிக்கிறேன். கண்மூடித்தனமாக நீ படிச்சிருந்தீங்கன்னா வேஸ்ட்டு, அது உள்ளே ஏதாவது இருக்கா அவனுக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸுன்னு பாருன்னு சொல்லிக்கிறேன். உங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்களா ஒரு வேர்டு படிக்கிறதுக்கு முன்னால் இது உள்ளே என்ன இருக்குது பாருங்க, கிழிச்சாங்க. படித்து மக்கப் பண்ணிட்டு போடா பாஸ் பண்ணிட்டுன்னு சொல்லியிருப்பான். அவனுக்கு வேலை மிச்சம் நத்துறது உனக்கு நடத்தி அவனுக்கு தொண்டை போய் எல்லாம் அவன் சொல்லு நினைப்பான், கொடுக்குற இந்த கூலிக்கு மாறாட்சிங்கிறான் அந்த அவ்வளோ கொடுக்குற கம்மியான சம்பளத்துக்கு அவனே வெறுப்பில் இருப்பான். நிறைய சம்பளம் கொடுத்தா நல்லா நடத்துவாங்க பாருலாம். அதுக்கு நல்ல ஆளுங்களை எடுக்கணும்னா நிறைய சம்பளம் கொடுக்கணும். நீ தான் 8வது 9வது முடிச்சுட்டு எட்டுன்னு வந்தால் அவன் நினைக்கிறான், போடா இவ்வளோ பெரிய கான்வென்ட் ஆகுது நம்மளை சேர்த்துனாங்க சம்பளம் கம்மியாக தராங்க. அவன் குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி தரான். ரெண்டு சைட்லேயும் தப்பு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் அது மாதிரி வரலையே, கூலிக்கு என்ன பாடம் நடத்துறதுக்கு அங்கே வந்துக்கிறேன். நான் வேறு சொல்லிட்டேன், டெடிக்கேட்டட் லீடர்ஸ்ன்னு சொல்லிட்டுமே. நாங்கள்லாம் மார்ட்டியர்னு ஒரு வேர்டு இருக்குது, அந்த ஸ்பெல்லிங்கே உனக்கு தெரியாது, நீ கான்வென்ட் பையன் அந்த சொல்கிறேன். எதுக்கு மார்ட்னு ஸ்மார்ட்டுன்னு வருது இல்லையா, எஸ்ஸை கட் பண்ணு, அந்த டீக்கு பக்கத்தில் ஒய்ஆர் சேரு, எத்துப்பார் போய் என்ன ஃப்ரீடம் ஃபைட்டர்னு இருக்கும். அப்போ நாங்கள்லாம் என்ன சுதந்திர போராளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள்னா என்ன சாதாரண ஆளா? நீ சுதந்திர போராட்ட வீரர்னு கேட்குறியா? நான் சுதந்திர போராட்ட வீரர் இல்லை, பட் 42 வருஷம் மாணவ மாணவிகளுக்காக குரல் கொடுத்துக்கிறேன். போய் சோழவரம் பகுதியில் கேளு, அப்போ தெரியும் யாருன்னு. யார் சொன்ன இங்கே எப்போ வந்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேளு. இப்போ வந்து போனார் 2 மாதத்துக்கு முன்னால் கூட நான் உடம்பு சரியில்லை அதனால அந்த சைடு போகல. 2 மாதத்துக்கு முன்னால் வரையிலும் போய்க்கிறேன். அப்போ 1981 82 தொடங்குனது. அப்போ நீ படிக்கலையான்னு கேட்காத, நான் படிச்சுங்கிறேன். எனக்கு அரசாங்கம் தான் கற்றுக் கொடுத்தா, தமிழ் இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்துக்குது. அந்த எழுத்துக்களை பரப்புறதுக்காக ஸ்கூலில் போய்க்கிறேன். சரி, உங்கள் ஊர்லேயே ஒரு 5வது ஸ்கூல் இருக்குது, ஏன் அதை விட்டு அங்கே போனேன்னு கேளு. நான் தான் சொல்லிட்டேனே, national I am creating national integration உருவாகணும்னு போகிறேன். தேசிய ஒற்றுமை எல்லா ஜாதி மக்களும் படிக்கிற இடம் தான் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல். அப்போது சொல்கிறேன், 81லலாம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி கிடையாது, ஹை ஸ்கூல் தான் அது. எல்லா ஜாதியும் படிக்குதாங்க. எங்களுதில் அப்படி கிடையாது, வெறும் எஸ்சி மட்டும்தான் படிக்கும். அதனால் எனக்கு எல்லா மக்களும் படித்தோம், நான் ஆசைப்பட்டு போகிறேன். சுதந்திரம் அடைஞ்சு வச்சேனே எஸ்சிக்கு, எஸ்டிக்கு, பிசிக்கு, ஓபிசிக்குன்னு இதெல்லாம் சொல்லிவிட்டு சுதந்திரம் அடைஞ்சானா? யோசிடா, எல்லாத்தையும் கை விடுங்கடா. அந்த மாதிரி அடிகள் இல்லை, எல்லாருக்கும் தானே அடைஞ்சான். அப்போ அதை பற்றி பேசவே கூடாது. சுதந்திர போராளிகள், போராட்ட வீரர்கள் எதனா அதை பற்றி சாப்டர் பேசியிருந்தா நீ பேசலாம். எந்த சுதந்திர போராட்ட வீரரும் எல்லோரும் நல்லா இருக்கணும் தான் போராடினாங்க. அதனால் நம்ம அந்த சாப்டரே பேசுறது வேஸ்ட். பெரிய பெரிய தலைவர்கள் வந்தாங்க. The leader of the downtrodden Ambedkar. ஒரு சிலர் சொல்லும்போது சொல்லுவாங்க அவங்க கேஸ்ட்டுக்காக போராட்டம் அது இருக்கலாம். ஆனால் பொதுவான தலைவர்னு எல்லோரும் சொல்லிங்கிறாங்க. கான்ஸ்டியூஷன் டிராஃப்டிங் கமிட்டியில் 7 பேர் கொண்ட ஒரு இது அமைக்கிறாங்க. அதில் யார் யார் இருந்தது, எந்தெந்த ஸ்டேட்லேருந்து இருந்தாங்க உங்களுக்கு சொல்லியா? விளக்கணம் படம் யூடியூப்பில் ஒருத்தன் நடத்துகிறான், போய் பார். எல்லாருமே இருந்தாங்க 7 பேர்கிட்ட. இவர் அதில் மெயினாக எல்லாருக்கும் லீடராக மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. எல்லோரும் கருத்து எடுத்துன்னு வந்தால் கூட அவர்கிட்ட தான் கொடுக்கணும். எல்லா கான்ஸ்டியூஷனும் படித்து தான் இவங்க சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் எதிர்த்து தானே. அப்போ யார் லீடரு? அதனால் அது வந்து பெருசாக சொல்ல. எங்கே வந்து மதம் நம்மளுடைய ஸ்டேட்டு பேர் இந்தியாவுடைய செக்குலர் ஸ்டேட் தான் சொல்லுவாங்க. செக்குலர் ஸ்டேட்டுன்னா எல்லாத்தையும் வந்து சமமாக பாவிக்கிறதுக்கு பேர் தான் அது செக்குலர்னுவாங்க. அந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு போயிட்டு நீங்கள் எதுன்னு வந்துட்டு எந்த உயர்ந்தது அந்த உயர்ந்தது 1947 முன்னால் எங்கே இருந்தா? 1828 ராஜாராம் மோகன் ராய் சதிக்கு வந்து சதின்ற உடன்கட்டை ஏறுறதுக்கு முடிவு போடலைன்னா லார்ட் பென்டிங் பிரபு மூலிமா ஒரு பொம்பளை கூட உயிரோடு இருந்திருக்க மாட்டாடா. அது இல்லை, அதான் புருஷன் சேர்த்தவனே தூக்கி நெருப்பில் போட்டுறாங்களே. 1828 1900 சில்லறையில் பிறந்தவனே குதிக்கிற 1828 சட்டம் கொண்டு வரத்துக்கு அங்கே ஓசிக்கிறான்டா ஒருத்தனா, அவனை ஏன்டா நீ அவன் செலவு வைக்கல நீங்கள்? நான் கேட்குறேன். 1891 பிறந்து வர்ற அம்பேத்கர் 1828 சட்டம் அந்த சட்டம் வந்து சதி அதை உடன்கட்டை ஏறுறதுக்கு முடிவுக்கு வர்றதுக்கு லார்ட் பெண்டிங் அண்ட போய் பேசுகிறாருன்னா 1828 அப்போ 30 கூட வச்சுக்க, 60 வருஷத்துக்கு முன்னால் பிறந்து வர்ற அம்பேத்கருக்கு முன்னால். அப்போ இவருக்கு அவர் குரு இல்லையா? முன்னோடிகள் தானேடா. நான் இன்றைக்கி பெருசாக பேசுகிறாங்கன்னா ரைட், எனக்கு முன்னால் யார் வாழ்ந்தாங்க? பா இவருடைய பா எம்ஜிஆர் சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. எம்ஜிஆர் அவருடைய அண்ணா தான்ப்பா பெரிய ஆள். அண்ணாவுக்கு முன்னால் என்ன சொன்னான்? பெரியார் தான்ப்பா. பெரியாருக்கு முன்னாடி அப்படியே போயினார். சரி, அம்பேத்கர் கூட சொல்கிறார், ரைட்டு. அம்பேத்கருக்கு முன்னாடி வந்து நிற்பார் ராஜா ராம்மோகன் ராய். யாரு அதுதான் சொல்கிறேன், எல்லாரும் எல்லாருடைய உழைப்பும் இருக்குது, மறைக்கக்கூடாது. சுதந்திர போராளின்னு சொல்கிறேன், எல்லாரும் தரணும். எப்போ அவங்க எந்த வருஷத்தில் தோன்றியிருந்தாலும் சரி, அந்த அடையிறதுக்கு முன்னாடி பாடுபட்டுருந்தாங்க எல்லாரையும் தந்து காட்டணும். அவங்க போட்டாலும் எப்போ தெரிஞ்சுது? ஏதோ நடிகர் நடிகை எவன் எந்த மூலையில் குழந்தை பெற்றுக்கிறா, எத்தனை கல்யாணம் பண்ணினா, எத்தனை பேர் டைவர்ஸ் பண்ணால் டெய்லியும் பேப்பரில் போடுற பேப்பர் காட்டலாங்க சார். சூடு சொரணம் இல்லை, தூக்கு மாட்டி செத்துருங்கடா நீங்களாம். துட்டு கூலிக்கு மாரடிக்கிறீங்க, அவன் கொடுக்குறா துட்டுன்ட்டு அவளை பற்றி எழுதிங்கிற நீ அவுத்து போட்டு ஆடுறவெல்லாம் வந்து என்னடா மாற்றிடுவா நாட்டை? நாங்கள் மாற்றுவோம்டா. என்ன மாதிரி ஆள் இல்லை, சீமான் அண்ணன் மாதிரி ஆள் இல்லை, அண்ணன் திருமாவளவன் அண்ணன் மாதிரி ஆள், போராளிகள். நம்மளாம் வெளியே தெரிஞ்சிட்டோம். நான் சீமான் அண்ணன் வந்து எனக்கு ஜூனியர் தான் அவர். ஒன்றும் கேட்டால் எல்லாம் கட்சியில் 23 வருஷம் ஆகுது நான் கட்சி தொடங்கி. திருமாவளவன் அண்ணன் எப்போ தொடங்கினாரோ அதில் 1-2 கம்மியாக இருக்கலாம் ஐயா. 23 வருஷம் ஆகுது. நான் ஏன் வெளியே காட்டில் வெளியே வரேன்னா, நான் பேப்பர்காரனை மதிக்க மாட்டேன்றேன்னே. அவன் துட்டு கொடுத்தா தான் எழுதுவான், எனக்கு அந்த மாதிரி தேவையில்லைன்றேன். என்னைக்கு துட்டு கொடுக்குற நிலை வருதோ அப்போ நான் கொடுக்க மாட்டேன். உழைச்சிட்டு எல்லாம் வந்தான்னா அப்புறம் நீ இஷ்டம்தான் கட்சிக்காரனை கொடுறான்னு. அதனால தான் இன்னும் உட்காந்துக்கிறோம். இல்லை யார் பண்ணி இப்போ யூடியூப்பில் எல்லாருக்கும் தெரியுது, sholavaram georgeனா போட்டால் வருதுன்றாங்க. ஏன் வரோம்? எல்லாருக்கும் பின்னால் தான் வந்தேன். நம்பர் 2400க்கு மேலே வீடியோஸ் போட்டுக்கிறேன் ஷார்ட்ஸில். எங்கே வந்து நீ அவ்வளோ விஷயம் என்ன ஆகுது போட்டுனே இருப்பேன். என்ன ஆகுதுன்னு நீ உள்ளே போய் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோ. என்னையும் கேட்குற? பாடம் நடத்துகிறேன்னா நாங்கள் கூலிக்கு மாரடிக்கலையே. பேசின்னு ஆறு கோளரில் போகும்போது ஒன்று ஒன்று 7 நிமிஷம் போயிட்டு ஒன்று ஒன்று 8 10க்குள்ளே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் 5க்கு மேலேயே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது வரேன்.